நாலு பேர் முன்னாடி பேசணும்னு நினைக்கும் போதே உங்க குரல் திடீர்னு நடுங்குமா? தொண்டை எல்லாம் வறண்டு போய் என்ன பேசறது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரே குழப்பமா ஓடுமா? உண்மையை சொல்லவா? நம்மள பல பேருக்கு பேச தெரியாதது பிரச்சனை இல்லை. அந்த பயம் தான் நம்மள பேசவே விட மாட்டேங்குது. பேசும்போது மனதில் வரும் குழப்பங்களை சமாளிக்க சில எளிய முறைகள் உள்ளன. முதலில் பேசுவதற்கு முன் நீங்கள் சொல்ல விரும்பும் விஷயங்களை எழுதுங்கள். இது உங்கள் எண்ணங்களை தெளிவுபடுத்தும். அடுத்தது பேசும்போது உங்கள் குரலுக்கு ஒரு தாளம் கொடுக்கவும். மெதுவாகவும் தெளிவாகவும் பேசுங்கள். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். இன்னும் ஒரு வழி, உங்கள் பயத்தை எதிர்கொண்டு சிறு குழுக்களில் பேச ஆரம்பிக்கவும். இது உங்கள் திறனை வளர்க்கும். இந்த வீடியோவை முழுசா பார்த்து முடிக்கும் போது நீங்கள் பேசுற விதத்தையே அடுத்த கட்டத்துக்கு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக ஒரு தெளிவான பாதை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பயத்தை வெற்றி பெறுங்கள். உங்கள் குரலுக்கு உயிர் கொடுங்கள். உங்ககிட்ட எவ்வளவு பெரிய திறமை டேலண்ட் வேணாலும் இருக்கலாம். ஆனா அதை சரியா வெளிப்படுத்த தெரியலன்னா இந்த உலகம் அதை திரும்பி கூட பார்க்காது. வேலை செய்யற இடமா இருக்கலாம், இல்ல வீட்டு விசேஷமா இருக்கலாம். நீங்க எங்க போனாலும் உங்கள் பேச்சு தான் உங்கள் அடையாளம். உங்கள் பேச்சு உங்கள் எண்ணங்கள் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வழி. அதனால் பேச்சின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல பேச்சு திறமையை வளர்க்க தினமும் பயிற்சி செய்ய வேண்டும். உங்கள் கருத்துகளை தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் வெளிப்படுத்துவது முக்கியம். அறிவாளியா இருந்தும் அமைதியா இருக்கிறவங்க பல இடங்களில் தவறா புரிஞ்சிக்கப்படுறாங்க. அவர்களின் திறமைகள் மறைந்து போகும். அதனால் திறமைகளை வெளிப்படுத்துவதில் பேச்சு முக்கியம். உங்கள் திறமைகளை உலகத்திற்கு காட்ட உரையாடல் திறமையை மேம்படுத்துங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உரையாடல் திறமையை வளர்க்குங்கள். இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடையலாம். உங்கள் பேச்சுதான் உங்கள் அடையாளம், அதை மறக்க வேண்டாம். நம்ம பேச பயப்படுறதுக்கு முக்கியமான காரணம் தவறா பேசிட்டா என்ன நடக்கும் என்ற கேள்விதான். இது நம்ம வாயை மூடி வைக்குது. சின்ன வயசுல நடக்க பழகும் போது எத்தனை தடவை கீழே விழுந்திருப்பீங்க? அப்போ வலிக்குது, நான் இனிமே நடக்கவே மாட்டேன் என்று சொல்லவில்லை. மீண்டும் முயற்சித்தீங்க. பேச்சுத் திறமையும் அதே மாதிரி. தவறு செய்யாமல் எவருமே வளர்ந்ததில்லை. தவறுகளைக் கண்டு பயப்படாதீர்கள். தவறுகள் தான் நம்மை மேம்படுத்தும். பேசும்போது தவறுகள் ஏற்படலாம், ஆனால் அவை நம்மை வலுப்படுத்தும். ஒவ்வொரு தவறும் புதிய வாய்ப்பு. நாம் பேசும்போது எண்ணங்களை வெளிப்படுத்துவது முக்கியம். தவறு இருந்தாலும் அதை சரிசெய்யும் வாய்ப்பு இருக்கும். பேசுங்கள், உங்கள் கருத்துகளை பகிருங்கள். உங்கள் குரல் முக்கியம். இது ஒரு பயணம், பயணத்தில் தவறுகள் இருக்கும். அந்த தவறுகளை சந்திக்காமல் எங்கு போக முடியும்? அதனால் பேசுங்கள், பயப்படாதீர்கள். உங்கள் குரல் உலகத்திற்கு தேவையானது. உங்க பேச்சை மெருகேற்ற முதல்ல நீங்க செய்ய வேண்டிய மாற்றம் இதுதான். பெர்ஃபெக்ட் ஆ பேசணும்னு நினைக்காதீங்க. தெளிவா கிளியர் பேசணும்னு நினைங்க. அலங்காரமான வார்த்தைகள் தேவையில்லை. அடிக்கடி நிறுத்தி நிதானமா பேசலாம். எளிமையான வாக்கியங்களே சிம்பிள் சென்டென்சஸ் போதும். ஒரு விஷயத்தை ஒரு 5 வயசு குழந்தைக்கு புரிய வைக்கிற மாதிரி உங்களால எளிமையா சொல்ல முடிஞ்சா நீங்க ஒரு சிறந்த பேச்சாளர் தான்.
பேசும்போது உங்க எண்ணங்களை தெளிவாக கூறுங்கள். அதற்காக நீங்கள் பேசும்போது உங்கள் சிந்தனைகளை சீராக அமைக்கவும். மிகவும் சிக்கலான வார்த்தைகள் அல்லது வாக்கியங்களை தவிர்க்கவும். எளிமையான வார்த்தைகள் மற்றும் சுருக்கமான வாக்கியங்கள் உங்கள் பேச்சை மேலும் புரிய வைக்கும். உங்கள் பேச்சில் நிதானம் முக்கியம். அதனால் நீங்கள் பேசும்போது உங்கள் சொற்களை நிதானமாகவும் தெளிவாகவும் கூறுங்கள். உங்கள் கருத்துகளை மற்றவர்களுக்கு எளிதாக கொண்டு செல்லுங்கள். இதனால் உங்கள் பேச்சு மற்றவர்களுக்கு புரியக்கூடியதாக இருக்கும். இதில் நீங்கள் ஒரு சிறந்த பேச்சாளராக மாறுவீர்கள். தினமும் பயிற்சி இல்லாம எந்த ஒரு கலையும் வசப்படாது. இந்த உண்மையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எளிமையான பயிற்சி சொல்லப் போகிறேன். கேளுங்க. முதலில் தினமும் 2 நிமிஷம் ஒதுக்குங்கள். இந்த 2 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். கண்ணாடி முன்னாடி நில்லுங்கள். உங்களின் கண்ணை பார்த்து உங்களுக்கே பேசுங்கள். இன்னிக்கு நான் என்ன செஞ்சேன், இன்னிக்கு நான் எதை கத்துக்கிட்டேன் என்ற கேள்விகளை கேளுங்கள். இது மிகவும் முக்கியம். இதை யாரும் கேட்கப் போகவில்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்காக பேசுகிறீர்கள். இந்த பயிற்சி உங்களின் மனதில் உள்ள பயத்தை உடைக்க உதவும். நீங்கள் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது உங்கள் மனதில் உள்ள சந்தேகங்கள், பயங்கள் மறைந்து போகும். உங்கள் நாளை பற்றி பேசும்போது நீங்கள் உங்கள் முன்னேற்றத்தை உணர்வீர்கள். இது உங்கள் மனதை உற்சாகமாக்கும். தினமும் இந்த பயிற்சியை செய்யுங்கள். உங்கள் திறமைகளை வளர்க்கவும் உங்கள் பயங்களை களையவும் உதவும். நீங்கள் உங்களுக்கே பேசுவதன் மூலம் உங்கள் மனதில் உள்ள சக்தியை வெளிப்படுத்தலாம். இதுதான் உங்கள் வளர்ச்சியின் முதல் படி. சிறந்த பேச்சு என்பது வெறும் வார்த்தைகளால் வருவது மட்டும் இல்லை. உங்கள் குரல், முகபாவனை, உடல் மொழி ஆகியவை அனைத்தும் சேர்ந்து ஒரு தாக்கத்தை உருவாக்கும். உங்கள் குரல் பேச்சின் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. ஒரு உற்சாகமான குரல் உற்சாகத்தை உருவாக்கும். அதே நேரத்தில் ஒரு மென்மையான குரல் அமைதியை ஏற்படுத்தும். முகபாவனை உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் முக்கியமான கருவி. உங்கள் முகத்தில் உள்ள சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் வார்த்தைகளை மேலும் வலுப்படுத்தும். உதாரணமாக, ஒரு சிரிப்பு உங்கள் பேச்சுக்கு நேர்மறை உணர்வுகளை சேர்க்கும். வேகமாக பேச வேண்டாம். நிதானமாக பேசுங்கள். வார்த்தைகளுக்கு இடையில் சிறிய இடைவெளி விடுங்கள். இந்த இடைவெளி உங்கள் கருத்துக்களை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும். மௌனம் ஒரு வலிமை கொண்டது. அது உங்கள் வார்த்தைகளை மேலும் வலுப்படுத்தும். பயப்பட வேண்டாம், அந்த மௌனத்தை பயன்படுத்தி உங்கள் கருத்துகளை மேலும் வலியுறுத்துங்கள். சிறந்த பேச்சு என்பது வார்த்தைகளை மட்டுமல்ல, உங்கள் குரல், முகபாவனை மற்றும் உடல் மொழியின் சேர்க்கை. இதை உணர்ந்து உங்கள் பேச்சை மேம்படுத்துங்கள். சிறந்த பேச்சாளர்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கும் ஒரு பொதுவான பழக்கம் என்ன தெரியுமா? அவர்கள் பேசுவதற்கு முன்னாடி ஒரு நொடி யோசிப்பாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், இதுல எது முக்கியமான பாயிண்ட், இந்த தெளிவுடன் பேசினால் பாதி பயம் காணாம போயிடும்.
வேகமா பேசுவது சாமர்த்தியம் அல்ல. வேகத்தை குறைத்து நிதானமாக பேசினால் நம்பிக்கை அதிகரிக்கும். பேசுவதற்கு முன்னாடி யோசிக்கும் போது கருத்துகளை தெளிவாக கொண்டு வரலாம். இது மனதில் நிம்மதியை தரும். சிறந்த பேச்சாளர்கள் அவர்களுடைய கருத்துகளை தெளிவாகவும் சீரான முறையில் வெளிப்படுத்துவதில் நிபுணர்கள். அவர்கள் பேசும்போது மற்றவர்கள் கவனமாக கேட்கிறார்கள். நிதானமாக பேசுவதால் கருத்துகளை விளக்குவதில் அதிக நேரம் கிடைக்கிறது. இதில் கேட்பவர்களுக்கும் பேசுபவருக்கும் ஒரே மாதிரியான அனுபவம் ஏற்படுகிறது. இதனால் சிறந்த பேச்சாளர்கள் யாரும் கவனிக்காத இந்த பழக்கத்தை பின்பற்றுகிறார்கள். அவர்கள் யோசிக்கும்போது அவர்கள் சொல்வதற்கான முக்கியத்துவத்தை உணர்கிறார்கள். நல்லா பேசுறவங்க எதனால் எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருக்காங்க? அவர்கள் மத்தவங்க பேசுறதை காது கொடுத்து கேட்பாங்க. இது ஒரு முக்கியமான குணம். அவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்க மத்தவங்களை கவனிக்க ஆரம்பிச்சாலே என்ன பேசணுங்கிற வார்த்தைகள் தானா வரும். உரையாடலின் போது கேட்பது மட்டுமல்ல, உணர்வுகளை பகிர்வதும் முக்கியம். எதிரில் இருப்பவருக்கு இவர் எனக்காக கேட்கிறார் என்ற உணர்வு வந்தால் போதும். அந்த உணர்வு அவர்களின் மனதில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். உண்மையான உரையாடலுக்கு கேள்விகள் கேட்கவும் அவர்களின் பதில்களை கவனிக்கவும் வேண்டும். இது உறவுகளை மேம்படுத்தும். உண்மையான கேள்விகள் உண்மையான பதில்களை உருவாக்கும். இதனால் உரையாடல் மேலும் ஆழமாகும். நல்லா பேசுறவங்க மற்றவர்களை மதிக்கிறவர்கள். அவர்கள் உரையாடலின் போது மற்றவர்களின் கருத்துகளை மதிக்கிறார்கள். இதனால் அவர்கள் அனைவருக்கும் பிடிச்சவங்க ஆகிறார்கள். உண்மையான உரையாடலுக்கு கேட்பது மட்டுமல்ல, புரிந்து கொள்ளவும் முக்கியம். இதன் மூலம் உறவுகள் மேலும் வலுப்பெறும். பேச கத்துக்கிற இந்த ஒரு கலை உங்க வாழ்க்கையையே மாற்றி அமைக்கும் சக்தி வாய்ந்தது. பேசுவதன் மூலம் சமூகத்தில் உங்க மதிப்பு உயரும், தன்னம்பிக்கை வளரும் மற்றும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்க குரலுக்கு உயிர் கொடுக்க இன்றுதான் ஆரம்பிக்க வேண்டும். பேசணும்னு தைரியம் வருதோ அன்னிக்கு தான் உங்க வாழ்க்கை மாறும். பெரிய பேச்சாளர் ஆக வேண்டாம், ஆனால் இன்று பேச ஆரம்பித்தால் போதும். இந்த பயணம் உங்களுக்கு புதிய அனுபவங்களை தரும். உங்கள் கருத்துகளை பகிர்ந்தால் மற்றவர்கள் உங்களை கேட்கும். உங்கள் குரல் உங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்தும். பேசுவதன் மூலம் நீங்கள் உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்தலாம். இது உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களை மற்றவர்களுக்கு கொண்டு செல்லும் வழி. உங்கள் குரலுக்கு உயிர் கொடுக்க இந்த பயணம் இன்றே ஆரம்பமாகட்டும். இது உங்கள் Uyir Varam, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி. இன்னிக்கே பேச ஆரம்பிக்கவும், உங்கள் குரலின் ஒலி உலகத்தை மாற்றும். உங்கள் பயணம் இன்று தொடங்கட்டும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் உள்ளே ஒரு நம்பிக்கை உருவாகும். அந்த நம்பிக்கையை விதைக்க கமெண்டில் "I am bold" என்று டைப் செய்யவும். இது பயத்தை உடையேறுவதற்கான முதல் அடியாக இருக்கட்டும். மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு Uyir Varam சேனலோடு இணைந்து உங்கள் பயணத்தை மேலும் முன்னேற்றுங்கள். உங்கள் ஆதரவை நாங்கள் மதிக்கிறோம். நன்றி.